எங்களை பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு புயலை கண்டு லாபம் கூட வேண்டாம்னு புயலை கண்டம் முன்ன இதாக செய்கிறோம்.
தொடர்ச்சியாக புயலை கண்டு பயிரிட்டு கொண்டு வாரீங்க சொல்லுவாங்க, கஷ்டம் என்று சொல்லுவாங்க.
ஆ பயிரிட்டு மட்டும் இருக்கிறோம். குழந் இப்போ எந்த ஒரு பயிரை பார்த்தாலும் நாங்கள் ஒரு குழந்தை எப்படி பெற்று வளர்க்குறோமோ அதே மாதிரி அதுக்குரிய மருந்துகள், உரங்கள், பயிர் எல்லாம் கொடுத்து வளர்த்தா தான் அதை வரும்படி எடுக்கலாம்.
இதையே இந்த
தெரிஞ்சளவு ரெண்டு இனம் எங்கட இனத்துல கூரன் தட்டையன் என்று சொல்றது, வட தட்டையன் வடமராட்சியில சாரவால் மற்ற தட்டையன் என்று சொல்றது.
கூரன் தட்டையன். இது என்ன இனவில சாரவாலண்டா அப்படி இந்த இலையை பார்த்து என்னண்டு மந்திய கண்.
இது சாரவால் மந்து மந்திய கண்டு சொல்றது. மந்திய கண்டு சொல்றோம். மந்தியில கூடுதலா இப்ப சேரவாய் தான் நடுறாங்க.
ஆ ரைட்.
பொலியாண்டில போய் வேண்டி கொண்டு வந்து நடுறாங்க. மந்தியிலும் போய் வேண்டி கொண்டு வந்து நடுவோம். இந்த முறை பொலியாண்டியில நாம் விதை எடுத்து கொடுத்து பொலியாண்டி வேலை கொண்டு போடி வச்சு கொண்டு வந்து நட்டுனான். கெட்டெடுக்கிற வந்து இப்படி இலிய வடிவா எடுத்து அடிக்கண்ட பார்த்து தான் எடுக்க வேணும். திடீரெண்டு கையை வைக்கல. அது பூமரத்துக்கு மேல போகுது, சத்து முழுக்க மேல போகுது.
ஆ மேல போ.
இது உடைச்சு முறுக்கி விட்ட உடனே பேருந்து சத்து போ, அந்த சத்து கீழே தூக்கி போய் கொண்டு
இது இந்த வெள்ளையா பூத்திருக்கிற போயில க பூவா அது?
பூ, இது பூ பூ மற்ற அந்த காஞ்சிருக்கிற எல்லாம் விதை.
என்ன மாதிரி போயில இந்த விதை இருக்குன்னு பார்ப்போம். ஹாய் உறவுகளே வணக்கம். நான் உங்கள் Jaffna Tony. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொலியினூடாக யாழ் மாவட்டத்திலே குறிப்பாக வலிகாம பகுதியில் புகையிலை பயிற்சி எவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்றது என்பதனை ஒரு அனுபவம் வாய்ந்த விவசாய ஐயாவின் தகவல்களினூடாக நாம் அறிய இருக்கின்றோம். வாருங்கள், காணொலியின் மூலம் யாழ் மாவட்டத்தில் புகையிலை பயிற்சி எவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்றது என்பதை கண்டறியலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். நாங்க இப்ப எவ்வளவு நிக்கிறோம்?
பலாலி கிழக்கு மருதடி தான் நிற்கிறோம்.
பலாலி கிழக்கு மருதடி.
மருதடி.
ஐயா, எவ்வளவு காலமாக இந்த விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு வாரீங்க?
எங்களோட விவசாயம் வந்து பரம்பரையாக விவசாயம் தான். எனக்கு இப்போ அறுபத்தி ரெண்டு வயது. நாங்கள் தொடர்ந்து விவசாயம் தான். இடம்பெயர்ந்து போன அப்புறம் வேறு தொழில்கள் செய்த நாங்கள். இப்போ பழையபடி வந்தா ஊருக்கு வந்த அப்புறம் புயலை கண்டுகள், மிளகாய் கண்டு, வெங்காயம் கண்டு. இப்போ எங்களை பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு புயலை கண்டு லாபம் கூட வேண்டாம்னு தான் புயலை கண்டம் முன்ன இதாக செய்கிறோம்.
தொடர்ச்சியாக புயலை கண்டு பயிரிட்டு கொண்டு வாரீங்க.
ஆ பயிரிட்டு மட்டும் இருக்கிறோம்.
சில பேர் சொல்லுங்கள், புயலை கண்ட அந்த பிறந்த குழந்தைய பார்க்குற மாதிரி பார்க்கணும்னு சொல்லுவாங்க, கஷ்டம் என்று சொல்லுவாங்க.
குழந் இப்போ எந்த ஒரு பயிரை பார்த்தாலும் நாங்கள் ஒரு குழந்தை எப்படி பெற்று வளர்க்குறோமோ அதே மாதிரி அதுக்குரிய மருந்துகள், உரங்கள், பயிர் எல்லாம் கொடுத்து வளர்த்தா தான் அதை வரும்படி எடுக்கலாம்.
இதையே இந்த புயலை கண்டுல இனங்கள் என்று இருக்குதோ? புயலை கண்டு
ஓ இனம் ரெண்டு இனம் இருக்கு. எங்களை தெரிஞ்சளவு ரெண்டு இனம். எங்கட இனத்துல கூரன் தட்டையன் என்று சொல்றது, வட தட்டையன் வடமராட்சியில சாரவால் மற்ற தட்டையன் என்று சொல்றது.
கூரன் தட்டையன். இது என்ன இனவில சாரவாலண்டா அப்படி இந்த இலையை பார்த்து என்னண்டு மந்திய கண்.
இது சாரவால் மந்து மந்திய கண்டு சொல்றது. மந்திய கண்டு சொல்றோம். மந்தியில கூடுதலா இப்ப சேரவாய் தான் நடுறாங்க.
ஆ அது அந்த புயலை கண்டின இலையை வச்சு கண்டுபிடிக்கலாமா?
இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இந்த தட்டன் கண்டு வந்து இது அகலம் நீட்டு குறைவு, இது வந்து நீட்டு கூட அகலம் குறைவு,
ஆ ஆ சேரவால் என்றது நீட்டு கூட அகலம் குறைவு, அப்படித்தான் இருக்குது பார்க்க.
அகலம் குறைவு. ஆ ஆ நீட்டா இருக்கு.
மற்றது ஐயா, நீங்கள் கொழுந்து கண்டா வாங்கி கொண்டு வந்து நடுற நீங்களோ?
ஓ, நாங்கள் பொலியாண்டியில போய் வேண்டி கொண்டு வந்து நடுறோம். நாங்கள் மந்தியிலும் போய் வேண்டி கொண்டு வந்து நடுவோம். இந்த முறை பொலியாண்டியில நான் விதை எடுத்து கொடுத்து பொலியாண்டியில வேலை கொண்டு போடி வச்சு கொண்டு வந்து நட்டுனான். என்னுடைய விதை ஞாபகம் கொடுத்தவர் தான். என்னுடைய போன முறையும் இதே மாதிரி பூமரங்கள் நின்றவர் தான். அதை பார்த்து என்ன எடுத்து கண்டுட்டு சொல்லி கூடுதலாக அந்த கண்டு வேண்டி நட்டுருக்கிறேன் இந்த முறை.
கூடுதலாக பார்த்தா அந்த புயலை வச்சாக்க பெரும் பணக்காரராக வாரது, கூடுதலாக வருமானம் எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. உண்மையா ஐயா?
ஓ, அதுல உண்மைதான். புயலை வியாபாரம் செய்கிறோம், புயலை கண்டு வைக்கிறோம். ஏன்னா அதில் வந்து செலவு குறைஞ்ச முதலில் பயிர்கள், செலவு குறைஞ்ச பயிர்கள். அதை நாங்கள் கஷ்டப்பட்டு பாட வேணும். பின்ன நாங்கள் வரம்பில் நின்று கொண்டு சம்பளால பிடிச்சு விட்டால் அவன் மம்பட்டியால தண்ணி ஏற்றுறான். மம்பட்டியால தண்ணி ஏற்றுனா இலையெல்லாம் நெருங்கி போடும்.
இது என்ன ஐயா கையில கத்தி மாதிரி கொண்டு வச்சுக்கிறீங்க? காட்டுங்க.
இதுதான் நாங்கள் தண்ணி காட்டுறது, தண்ணியாலாம் காத்தியாலாம்.
இந்த கத்தியெல்லாம் தண்ணி கட்டுறீங்க. வடிவ காட்டுங்க, கத்தியை பார்ப்போம்.
அப்ப நாங்கள் புயலை கண்டுக்க போய்க்க கொஞ்சம் அவதானமா தான் போகணும்.
ஆ ரைட் ரைட்.
சாதுவா இலையில கொஞ்சம் இறுக்கி போட்டுனா புயல உட உடைஞ்சு போடும்,
ஆ அந்த இலையில முட்டுப்பட்டாலே இலை உடைஞ்சிடும்.
உடைஞ்சு போடும். அப்ப நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் கொஞ்சம் நெளிஞ்சு அப்படி போனா தான் போகலாம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
கிட்டத்தட்ட மூன்றரை மாத பயிர் இது.
இப்போ நாங்கள் கூடுதலாக பார்த்தா வெங்காயம் மிளகா கன்றுகளுக்கு கூடுதலாக விடிய விலையும் தண்ணி ஓடிடும். நீங்கள் பார்த்தா நடு வெயிலுக்கு என்று தண்ணி விட்டு கொண்டு நிற்கிறீங்க.
ஆ இல்லை, இப்போ புயலை கண்டுக்கு நிறைய எல்லா நேரம் தண்ணி விடணும். முந்தின எங்களோட ஒப்பர வேண்டிய காலத்துல நாங்கள் ஆரம்ப காலத்துல ஒன்பது மணிக்கு பிறகுதான் புயலை கண்டுக்க புயலை கண்டு தலைப்பு முறிச்சிட்டோம்னா ஒன்பது மணிக்கு பிறகு புயலை கண்டு கறங்குவோம். மூன்று மணிக்கு இலை வலிக்கிறோம். புயலை கண்டு பாடி டைம்ல இலை உடையாது, வாடி இருக்கு.
இப்போ இந்த டைம் வாடி வாடி இருக்குன்றீங்க புயல கண்டு.
இப்போ பெருசா இலை உடையாது.
ஆ ஆ
காலமே கொஞ்சம் தண்ணி தன்மையா இறங்கினா முட்டினா சரி, சாதா வளைச்சு கொடுத்தா இல்லையா அது உடைஞ்சு போடும்.
டக் டக்குன்னு சத்தத்தோட முறிவார்.
ஆ அது உடைஞ்சு வந்துடும்.
ரைட் ஐயா. இப்போ இந்த புயலை கண்டு பற்றி இளைஞர்கள் மத்தியில நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறேன்டா. இளைஞர்கள் இப்போ என்னண்டா வழி தவறி செல்ற நோக்கத்தை காணலாம். என்ன கூடுதலாக கூடுதலாக தோட்டத்தை பார்த்தா ஒரு வயதான ஆட்கள் தான் கூட நிற்கிறத காண்றோம்.
ஆ நிற்கிறோம்.
இளைஞர்களை பார்த்தா சந்தியல்லையும் மரத்துக்களையும் பண்ணெடுக்கிறத தான் காணக்கூடியதா இருக்கு.
ஆமாம்.
இப்போ ஒரு புயலை கண்டு வைக்க தெரியாத ஒரு ஆள் புதுசா புயலை கண்டு தோட்டம் ஒன்று இருக்கு அவருக்கு அதை செய்ய போறாருண்டா நீங்கள் என்னென்ன வித்தைகளை சொல்லி கொடுப்பீங்க உங்களோட அனுபவத்துல?
இல்லை, எங்களுடைய அனுபவத்தை பொறுத்த அது வந்து எங்களை கேட்டால் பக்கத்தில் தோட்டம் செய்யறதுக்கும் தெரிஞ்சாதான் நாங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரி செய்யுங்க, இந்த இந்த மாதிரி தான் செய்து எடுக்க வேணும். இந்த மாதிரி அதுக்கு நாங்கள் விளக்கமாக சொல்லுவோம். கேட்டாலும் சொல்றதும் மற்ற பக்கத்தில் தெரியாததுக்கும் நாங்கள் சொல்கிறோம் இப்படி தான் செய்யணும்ன்ட்டு.
இந்த புயலை கண்டையா இப்ப எத்தனை நாள் ஆயிட்டு இந்த கண்டு?
இது இப்போ மூன்றரை மாதம் ஆயிடுச்சு.
மூன்று மாதமா?
ஆ இது வந்து எப்படியும் நூறு நூற்றி நாலு தான் செல்லும்.
மொத்தமாக எத்தனை நாள் பயிர்? நூத்தி இருபது, மூன்று மூன்று மூன்றரை மாதம்.
ஆ அது வந்து வெட்டுற இதை பொறுத்து சில பேர் நல்லா வெளியே விட்டு முத்த வேணும்னு ஒன்று நிற்பாங்க.
இப்ப இது விளைச்சலுக்குரிய பருவத்துக்கு வந்துட்டுதான் இந்த புயலை.
இது விளைஞ்சிருச்சு, விளைஞ்சு போய் வெட்டி கொண்டிருக்காங்க.
இது மேல பார்த்தோம்டா ஐயா இந்த தண்டுகளை முறிச்சு முறிச்சு விட்டு கிடக்கு எல்லாத்துக்கும்.
ஓ, இது வந்து ஒரு இது வந்து ஒரு கணக்குல கலப்பு முறிக்கிறேன்னு முறிச்சு விடுறது.
ஏன் ஐயா அது?
பேருந்து ஒவ்வொரு இலைக்கு கெட்டு வரும்.
ஆ
அந்த கெட்டை பேருந்து எப்படியும் ஒரு கிழமைக்கு ஒருக்கா, ஒரு கிழமை இல்லை ஆறு நாளைக்கு ஒருக்கா கெட்டு எடுக்க வேணும்.
அந்த தலைப்பு முறிக்கிறேன்னா அந்த மேல வாரத்தான் தலைப்பு முறிக்கிறேன்னு சொல்றது.
ஓ முறிச்சு விடுறோம். மட்டத்துக்கு ஒரு லெவலுக்கு முறிக்கிறோம் நாங்கள்.
ஆ என்ன மட்டம் வந்து பார்க்க என்ன மட்டம் பார்க்குமா?
ஒரு சில பேர் பன்னெண்டுல ரெண்டு கணக்கு பண்ணுவேன், சில பேர் பதினாலுல ரெண்டு கணக்கு பண்ணுவேன். இதே கணக்கில் ஒரு இலே ஒரு கண்டு ஒரு மதிப்பீட்டு போடுவேன். இப்ப என்னுடைய கண்டு வந்து பதினாலுல கண்டு. ஓ கடும் உயரமான கண்டு, விலை கூட உயரமான கண்டு, விலை கூடாண்டாலும் அதை கண்டபடியா பராமரிச்சு இல்லை இறங்க வேணும்.
பதினாலு கண்டு. அப்ப அது கொஞ்சம் விலை கூட போகும் என்ன?
இல்லாத இதே தான் பார்ப்பாங்க.
ஆ இலையத்தான் பார்ப்பாங்க கூடுதல்.
ஓ ஓ நான்
அரிச்சிருக்கா? உண்மையிலே நான் கன்னடங்கள்ல புயல கண்டல் பார்த்திருக்கிறேன். இலைகள் எல்லாம் கீழே இலைகள் அரிச்சு கிடக்கு.
அது தண்ணி கட்டுற பிரச்சனை. அவன் வந்து மம்பட்டியால கட்டினா சைட் மம்பட்டி முட்டின உடனே சம்பளத்தை தண்ணி கட்டுறவன் அப்படியே இடிச்சு கொண்டு போவான் ஒரே இதை.
ஆ ரைட். ஆஹா
அந்த நாங்கள் கடன் கணக்கமா போவோம் கூட கண்ணாட்டு போகுது.
சரி.
இப்ப அவங்களும் அப்படி இல்லை தானே, சம்பளத்தை தண்ணி கட்டுறவங்க.
மற்றது ஐயா இந்த புயலை கண்டு இப்ப
இப்ப அநேகமான இடங்கள்ல போயில கண்டு பாருங்க, இதுல என்ன இந்த மாதிரி இருக்கும்.
கூடுதலா நாங்க கண்டதெல்லாம் அப்படித்தான் இருக்குது. கூடுதலா அந்த இலைகள் புள்ளி புள்ளி ஆயிடுச்சு.
ஆஹ் ஆஹ் அது அந்த ஓட்டியா வர இதுகள் எல்லாம் வந்து அதே இந்த தண்ணி கட்டுப்புல பராமரி கெட்டெடுக்க எல்லாம் உடைப்பினம் இதண்டு கொண்டு போனா அதை பற்றி பயன் பண்ண சம்பளத்துக்கு இருக்கிறது.
வடமராட்சி பக்கம் புயல கண்டுகள் நட்டா பார்த்தா ஐயா முதல் ஒரு மாதத்துக்கு தண்ணிய விட்டு கொண்டு, அதாவது புயல கண்டுகளுக்கு ஊத்தி ஊத்தி கொண்டு வருவினோம்.
ஆஹ்
இங்க வலிகாம பக்கம் எப்படி ஐயா? இங்க
இங்கே முந்தின காலத்துல வடமராட்சி மாதிரி கோயிலை கண்டு நட்டு அதுக்கு குலை குத்தி பேருந்து பண்ண குலை நாங்கள் மஞ்சவனா குலை குத்துறோம், குத்தி பிறகு குலை புடுங்கி பேருந்து கண்டறி வரைஞ்சுதான் கடன் துணுக்கம் வந்த நாளையில.
குலை குத்து பண்ண குலை குத்துறேன்னு சொல்லுவாங்க.
இப்ப அப்படி இல்லை, இப்ப வயக்காலா கீறி போட்டு தண்ணியை விட்டு விட்டு நட்டு கொண்டு போறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சாறு நாளைக்கு தண்ணி நட்டு அது கண்டு குலைச்சிடும்.
ஆ அஞ்சாறு நாளைக்கு தண்ணி தொடர்ந்து விட்டு கொண்டு இருக்கீங்க.
ஒவ்வொரு நாளும் கட்ட வேணும். ஆஹ்
வந்து கண்டு தழுத்தா பிறகு பிறகு எத்தனை நாளைக்கு பிறகு
தழுத்த உடனே பேருந்து ஒன்று ஒரு நாளைக்கு கட்டுவோம், பேருந்து நாலு நாளைக்கு ஒருக்கா கட்டுவோம், சில நேரம் அஞ்சு நாளைக்கு ஒருக்கா கட்டுவோம். அது வந்து நிலப்பாட்டை பார்த்து ஈரத்தை பார்த்து கட்டுவோம்.
இந்த பாடம் பொறுத்து கட்டுவீங்க. இப்ப ஐயா ஒரு சம்பளம் பிடிச்சதுக்கு நிலத்துக்கு இந்த உங்களோட தோட்டம் எத்தனை பரப்பு ஐயா, எத்தனை கண்டுன்னு சொல்றது?
இது வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருநூறு கண்டு.
சம்பளம் பிடிச்சி நீங்க இப்ப தண்ணி கட்டுறா இவ்வளவு சம்பளம் கொடுப்போம்?
இப்போ ஆயிரம் ஆயிரம் கண்டுக்கு ஆயிரம் இது பண்றாங்கன்றாங்க. எப்படியும் ரெண்டாயிரம் ரூபா ஒரு முறை கொடுக்கணும்.
ஒரு முறைக்கு ரெண்டாயிரம் கண்டுண்டா ரெண்டாயிரம் ரூபா கொடுப்போம், இருபதாயிரம் ரூபா கொடுப்போம்.
ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும். பத்து முறை வச்சா இருபதாயிரம் ரூபா கொடுக்கணும். பத்து முறை வைக்கிற இருபதாயிரம் ரூபா கொடுக்குற பிரச்சனை அவருக்கு வாட்டப்பம் கொண்டு வந்து பூட்டி கொடுத்து கலட்ட வேணும், சாப்பாடு இருக்க வேணும், அவருக்கு பேக்காட் பில்லு பிடுங்கி கொடுக்க வேணும், பேக்காதிரி கொடுக்கணும், அவருக்கு பின்னாடி ஒரு ஆள் நிற்க வேணும். இது அப்படி இல்லை. இது நாங்களே இப்போ தண்ணி அட்டையும் எங்கட வேக்கால நாங்களே வேக்கால வர புல்லுகள் எல்லாம் எடுத்து கொண்டு போவோம். தண்ணியோட நல்ல மாதிரி வரும், வேக்காலும் நல்ல மாதிரி வச்சிருப்போம். இனி எல்லா இதையும் நாங்கள் கடுமையாக கவனிப்போம்.
இப்ப ஐயா மாறி தாய் மாறி மார்கழி கடைசியில இந்த புயல பயிரைய மேற்கொள்வீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ மரளி முதல்ல தொடங்கிடுவோம், கடைசியிலும் வைப்போம்.
மார்கழி முதலே தொடங்கிடுவீங்க. அப்படி செய்து கொண்டு வரைக்கும் ஐயா ஏதாவது நோய் தாக்கங்கள் இந்த புயலை கண்டுக்கு ஏற்படுமா?
வேற நோய் தாக்கங்கள் வரும், அதற்காக மருந்தெல்லாம் அடிச்சு கொள்வோம்.
உங்களுடைய அனுபவத்துல என்ன நோய் தாக்கங்கள் ரெண்டு பேரும் ஐயா ஆரம்பத்துல இருந்து?
நோய் தா நோய் தாக்கம் வர வெண்குருமல் மற்ற பொத்தி புருவல் ரெண்டு வரும். மற்றது
பெண் குடும்பத்துக்கு என்ன நீங்க அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுப்பீங்க நீங்க?
எதிர்ப்பு சக்தி நாங்கள் மருந்து அடிக்கிறோம், அது பெருசா வந்தா மாறாது, அப்படியே அந்த கண்டு அப்படியே போயிடும்.
மாறா நீங்க கூடுதலா உங்களோட அனுபவத்துல என்ன மருந்து அடிச்சிருக்கிறீங்க நீங்க?
மருந்து நாங்கள் கூடுதல் அடிச்சா அந்த கோலம் சரி, அந்த கோல் சொரிக்கிறோம்.
அந்த வெண் வெண் என்ன ஐயா அந்த நோய்க்கு என்ன பேர்?
வெண்குருமல் குருமலன்றதும்
வெண்குருமலுக்கு எந்த கோல் அதை குளிச்சிக்கு அடிப்பீங்க.
குளிச்சுக்கு அடிப்பான், பொதுவாக குளிச்சுக்கு அடிப்பான். அது வாரது வந்தானா பெருசா வராது, தொடர்ந்து மருந்து அடிச்சு கொண்டு அதனே சொன்னேன். ஒரு புள்ளிய பழத்தை பெத்து எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி எந்த ஒரு பயிரையும் அதே மாதிரி நாங்கள் பார்த்தா தான் அதுல உள்ள பிரயோஜனத்தை எடுக்கிறோம். நாங்கள் நட்டு போட்டோம் கொண்டு போட்டு போயிட்டே இருந்தா இந்த வரம்படி எடுக்கலாது.
மற்றது வேற என்ன நோய் ஐயா வரும்? வெண்குரும்பல் வரும், புழு பிடிக்கும்.
வேற மற்ற புழு பிடிக்கும்.
புழு பிடிக்கிற நான் பார்த்திருக்கேன் சில இலைகள்ல புள்ளி புள்ளியா அரிச்சு கிடக்கும்.
ஆ இப்ப இப்ப இந்த இந்த கண்டுக்கு இப்ப புழு பிடிச்சிருந்தா இப்ப நாங்க போறோம் இல்லோ, போய் தான் புழு பிடிச்சிடுதான்னு சொன்னா நாங்க டக்குன்ட்டு கண்ட பார்ப்போம், நுணுக்காம பார்க்க புழு படுத்திருப்போம் பெரிய புழுவை உடனே பிடிச்சி நடிச்சு போடுவோம், விட மாட்டோம்.
ஆனா உங்களோட எந்த இலையிலையுமே நான் காலையில ஓ ஆஹா
ஓ அது
நசிச்சிருவீங்க. இப்ப கூடுதலாக இப்ப ரெண்டாயிரம் கண்டா ரெண்டாயிரம் கண்டை நீங்கள் பிடிச்சு நசிக்கிறாங்க. ஒரு கண்டுல
ரெண்டாயிரம் கண்டு பிடிச்சா எங்கன்னு ஒவ்வொரு கண்டு தான் நான் செத்தெடுக்க பிடிப்போம், தண்ணி அட்டைக்க பிடிப்போம். ஆ அப்படி ஓ மருந்து புழுவுக்கும் மருந்து இருக்குது.
அப்படி அந்த புழு பிடிக்கிறதுக்கு ஏதாவது மருந்து அடிக்கிறீங்களோ? புழுக்கு என்ன மாதிரி மருந்து அடிப்பீங்க?
புழுவுக்கு வந்து இப்போ அதே மாதிரி நல்ல மருந்துகள் இருக்கு, கூடுதலாக அடிக்கிற மருந்துகள் இருக்கு. என்ன மருந்துகள் பேர்கள் ஞாபகம் வருதில்லை உடனே.
ஓ அந்த வேட்டக்கோன்னு சொல்லுவாங்க, வேட்டக்கோ
ஆ வேட்டகோ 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 உழவுக்கு தரம்.
வேட்டக்கோ.
மற்ற இந்தியன் பேக்கெட் ஒன்று இப்போ வருது, அது ஒரு மருந்து. அப்படி மருந்துகள் இருக்கு.
இப்ப இப்ப கூடுதலாக மருந்து அடிக்கிறேன்டாலும் ரெண்டாயிரம் கண்டுக்கு எத்தனை ரம் மருந்து அடிக்க வேணும் இதுக்கு?
அதுக்கு இதுக்கு எப்படியும் ரெண்டாயிரம் கண்டு ஆறு ரேங்க் அடிப்போம்.
ஆறு டேங்க். இது சம்பளால வச்சு அடிக்கிறேன்டா ஆறு டேங்குக்கும் அவ்வளோ வரும்.
ம் சம் சம்பள வச்சு மருந்து அடிக்கிறேன்டா நான் அவன் ஆறு டேங்கன்னு சொன்னா நீ ஆள் இல்லைன்னா நாலு டேங்க் அடிச்சு போட்டு எட்டு டேங்க் அடிச்சான்னு சொல்லுவான். அதுக்கிடையில காப்பாற்ற மருந்து பார்த்து கொண்டு போடுவான். சரி, அது எல்லாரும் இல்லை, எங்கேயோ ஒரு சிலர்.
ஆஹ்
அதுக்காக சம்பளம் இதுக்கு வேலை செய்யணும் எல்லாரும் அப்படி இல்லை. இவ்வளவு பேர் நுணுக்கமா வேலை செய்யணும்னு இருக்கான். எங்களை மாதிரி வேலை செய்து எங்களை மாதிரி பார்த்து எடுத்து தரோன்ட்டு இருக்கிறான், வேண்ட காசுக்கு வேலை செய்யணும்னு இருக்கிறான். அது எல்லாரும் அப்படி கணக்கு போடல.
இதுக்கு அப்படி உங்களோட கண்டில ஏதாவது புழுத்தாக்கம் ஏற்பட்டு அப்படி மருந்து அடிச்சுக்கிறீங்களா?
இல்லை அப்படி நான் புழுத்தாக்கத்தால மருந்து அடிக்கல. இடைக்கிட மருந்து அடிச்சு கொண்டு வந்த உடனே பெரிய புழுக்கம் புழுவலைங்க ஒன்று ரெண்டு வந்த இடங்கள்ல பிடிச்சிருக்கிறோம்.
வேற என்ன நோய் தாக்கம் ஐயா ஏற்படுது?
வேற பெருசா நோய் தாக்கங்கள் இல்லை இல்லை.
நோய் தாக்கம் இல்லை. இப்போ கடும் மழை பெய்தா புயலை கண்ட பாதிக்கிற சந்தர்ப்பங்களும் இருக்கும் ஐயா.
அது விளைஞ்ச அப்புறம் பாதிக்கும்.
விளைஞ்சா இந்த பருவத்துல
இந்த பிற இந்த பருவத்துல இப்ப கடும் மழை பெய்யுண்டா ஒரு புள்ளி அடிக்கும், வெள்ளை புள்ளி அடிக்கும், புள்ளி அடிக்கும்.
ஆஹ் வெள்ளை புள்ளி
இந்த பானி அளவு பட்டு போடும்.
என்ன பானி பானின்னு சொல்றாங்க, என்ன தெரியாது.
பானி வந்து இங்க பாருங்க, இந்த இதை ஒட்டுதல்லோ.
ஆஹ் பிடிக்க கொட்டு இதான் பானி.
ஓ அதான் பானி.
ஆ ரைட் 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 ரைட். இந்த அந்த சைனிங்கா இருக்குது. ஆனா என்ன பானி
ஓ அந்த சைனிங் இருக்கு, அதான் பானி. சில பேர் இருக்கிறாங்க, நம்மளுக்கு வேலை செய்யறவங்க நல்ல மாதிரி வேலை செய்யறாங்க, விசுவாசமா வேலை செய்யறாங்க இருக்கிறாங்க.
விசுவாசமானாக்கள் இருக்காங்க.
வடிவா இப்ப நாங்க சில வேலை பிடிச்சி விட்டா கட்டெடுப்பாங்க, ஒரு வேலை காட்டப்படாமல் சில பேர் அந்த விவரம் தெரியாதாக்கள்லாம் இந்த பிரச்சனை.
இப்ப கண்டு நான் பாக்குறேன் ஐயா, அதுல அந்த பூத்து கிடக்குது கண கண்டுகள், அந்த அந்த பூவுக்கு விட்டுருக்கிறீங்களா?
ஆ
ஏன் அதுல கெட்டெடுக்காம பூக்க விட்டுருக்கிறீங்க?
இப்ப அப்படி வச்சு தான் விதை எடுக்கிறோம். அப்படி வச்சு காய விட்டு வெட்டி எடுக்கிறோம், விதை கிடக்குறோம்.
ஆ ரைட். அது விதை விதைக்குரிய தயார்படுத்தல ஈடுபட்டிருக்கிறீங்க.
ஓ பேந்த கொண்டே அப்படி காய்க்கணும், கீரை விதை மாதிரி வரும் சின்ன சின்ன விதை.
ஆ சின்ன சின்ன விதையெல்லாம் வேணும். இப்ப இந்த புயலை கண்டு நான் நினைக்கிறேன் கடைசி இறைப்புகளுக்கு ரெடி ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இது கடைசி இறப்பு இறக்கி கொண்டு வருவேன்.
கடைசி இறைப்பு. Right right right.
ஓ
வேற என்ன ஐயா இந்த புகையில செய்யல சவால் கொடுக்க வேண்டிய பிரச்சனைகள் என்ன அப்படி?
வேற இதா பெரிதா
ஆனா ஒன்று இருக்கு சொல்லுவாங்க, புகையில செய்கிறேன்டா ஆறு முறையால நம்பித்தான் செய்யணும், அப்புறம் அவன் புகையில கண்டு எடுக்க வராட்டி வானம் பார்த்த பூமியா போயிரும்னு சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது சந்தர்ப்பத்தை நீங்க எதிர்கொண்டிருக்கிறீங்களா?
அது இப்ப ஆ இப்ப மட்டும் பத்தாயிரம் கண்டு இருபதாயிரம் கண்டு வைக்கிறவன் இருக்கிறான், அவனுக்கு தனிச்சு செய்ய மாட்டான். அப்ப ஆள் உதவி ஒன்று இருக்கத்தான் வேணும். அவன் கையை விட்டான்டா அதுவும் விஷயம் தெரிஞ்சால் தான் நிற்க வேணும். மட்டும் மட்டும் விஷயம் தெரியாத ஒன்றும் செய்யல வயல கண்டோட. விஷயம் தெரிஞ்சான் விட்டுருப்பானா அதை எடுத்து காட்டு.
இல்லையா? மற்ற இந்த விற்பனையிலையும் இடர் கொள்ற பிரச்சனை ஏதாவது இருக்கும் ஐயா? விற்பனை
விற்பனையில நாங்கள் சொல்லுவோம், அதையும் கேட்பினோம். சந்தையில பொருள் கூறி வித்த மாதிரி தான் கூறி விற்கிறேன்னா கேட்டு விற்கிற மாதிரி. நாங்களும் ஒரு விலை என்ன வேறு விலை கேட்பினோம், உங்களுக்கு தெரியுண்டா கொடுப்போம், அதுக்கு தெரியுண்டா வேண்டியோம்.
கூடுதலா ஐயா மற்ற பகுதிகளில் பார்த்தா புகையில கன்றுகளுக்கு அந்த வெட்ட வராம கொஞ்சம் பிந்தி அடிச்சு அந்த உடனே கேட்க கொஞ்சம் பிந்தி கேட்டா விலையை குறைக்கிறது அப்படியான சவால்கள் எதிர்கொண்டிருக்கிறீங்களா?
அது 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 எல்லா இடம் இருக்கு. அது எல்லா பொருளையும் அந்த வியாபாரம் இருக்கு. வியாபாரம் பண்றதுல அது இருக்குது. வச்சு இழுத்தடிச்சு தாங்க கூட சில நேரம் கூடவும் கொடுத்துருவாங்க, சில நேரம் இழுத்து கொண்டிருக்கிறவன் அதை விட குறைக்க வேண்டியது வரும்.
இப்ப இந்த கண்டு புகையில கண்டு விற்பனைக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா விற்பனைக்கு யாரையும் காட்டினீங்களா வந்து?
ஓ நான் புரோக்கர் இருக்கிறான், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம், காண்ற இடத்துல சொல்லுவோம், எல்லாம் வீட்டுக்கு போய் சொல்லுவோம். சொன்னா வருவாங்க கூட்டிக் கொண்டு. மற்ற வருவாங்க, தேடி வருவாங்க, தேடி வருவாங்க.
இப்ப ஐயா ஆ தேடி வருவாங்க உங்களோட இனத்து பழைய ஆட்கள் வருவாங்களா?
ஓ பழைய
இப்ப ஐயா ரெண்டாயிரம் கண்டுண்டா ஒரு கண்டு என்ன விலை எப்படி நீங்கள் இந்த முறை தீர்த்திருக்கிறீங்க?
இந்த முறை முன்னூற்றி பத்தாவது
முன்னூற்றி பத்துண்டா ஒரு ஆறு லட்சம் ரூபா எல்லாம் கழிச்சு பார்த்து ஆறு லட்சம் ரூபாண்டா ஐயா உங்களுக்கு இதுக்கு எவ்வளவு உங்களோட கூலியல் அதுகளுக்கு போட்டா சில ஒரு கூலியால வச்சு செய்கிறார் ஒரு ஆளுண்டா
இருக்கு. எங்களுக்கு எருவில இருந்து சகல செலவும் பார்த்து கொண்டு வந்தா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்து கிட்ட முடிஞ்சது முடிஞ்சது.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கிட்ட முடிஞ்சிடும் கூலியும்.
நான் நான் பாடுபடுற கண்டேன். இப்போ சம்பள ஆட்களை தொடர்ந்து போட்டு பாடுபடுறேன்டா ரெண்டு வேலை கிட்ட முடியும்.
இப்போ ஒரு ஆள் சம்பளம் இந்த கூலி எவ்வளவு ஐயா போகுது?
இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு போகுது, பொம்பளை ஆட்கள் ரெண்டாயிரம் போகுது சாப்பாடு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு போகுது. சாப்பாடு இது சாப்பாடு இப்போ தண்ணி விட்டு விட்டு தான் என்ன ஒரு நேர்காணல் இணைஞ்சு கொண்டிருக்கிறீங்க. தண்ணி முட்டிட்டு தான் நினைக்கிறேன், அங்கே கட்டுங்க நீங்கள்.
அண்ணி வந்து பெருகுது.
வேற என்ன ஐயா இந்த புகையில கண்டு சம்பந்தமா உங்களுக்கு சொல்ல இருக்குது?
வேற சொல்லக்கூடிய அளவுக்கு நீ இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை.
இந்த சில கண்டுகள் ஐயா, இந்த ஒன்று ரெண்டு கண்டுகள் நானும் பார்த்திருக்கிறேன் வீடியோ.
அது எனக்கு கொதிக்கிறான்னு சொல்றது.
கண்டு கொதிக்க எனக்கு கீழே புழு பிடிச்சி அப்படி அடிக்கிறது
புழுப்பிடிக்கிறதுல அந்த மண்ணுல உள்ள மண் சூட்டோட சம்பந்தப்பட்ட இதா இருக்கணும். நிறைய இப்படி வளமையா பாருது கொதிக்கிறான் எல்லாரும் சொல்றாங்க. எங்களோட பரம்பரை காலத்துல இப்படியான சம்பவம் நடக்கிறது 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 அப்ப கொதிக்கிறான்னு சொல்றது அந்த பூமியில உள்ள இது மண்ணுல உள்ள வித்தியாசம்.
நட நடக்கிற இல்லை நடக்கிறதா? இப்ப ஏன் இந்த புகையில கண்டுகளை புதுசா வாங்குறாக்கள் என்னென்ன அந்த கண்டுகளை தேர்வு செய்யும்? சில பேர் அந்த யூரியாவில கூட வச்சு வளர்த்திய கூட காட்டுறேன்னு சொல்றாங்க. அப்படி
அது ஓரளவுக்கு தெரியும், உரங்கள் போடக்கே தெரியும், எவ்வளவு வைக்கணும்னு தெரியும். ஒரே கையால கிள்ளி போடுவாங்க, கிள்ளி போடக்க எவ்வளவு போடணும்னு தெரியும்.
இதுக்கு முதலையா நீங்க நிலத்தை பண்படுத்தி மாட்டுரம் போடுறீங்க, மாட்டெரு போடுறீங்க.
ஆ மாட்டு போடுறோம்.
அதுக்கு பிறகு கண்டு வளர்ந்த வரைக்கும் என்னென்ன எருக்களை நீங்க பயன்படுத்துறீங்க?
அதுக்கப்புறம் ஒரு பயன்பாடு தான். அதுக்கப்புறம் யூரியா போடுவோம்.
யூரியா எத்தனை நாள் ஆயினா அப்புறம் யூரியா போடும்
யூரியா ஒருக்கா ஒரு பதினாலு நாள் பதினஞ்சு நாள் இருக்கா கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம்.
போடுவோம்.
பேந்து பாத்தி எல்லாம் செருக்கி கட்டி கீழே ஓடி செருக்கி கட்டின உடனே பேந்து இருக்கா நல்ல மாதிரி போடுவோம். பேந்து இருக்கா கண்டு தலை பிடிக்க நல்ல மாதிரி போடுவோம்.
இந்த இந்த கெட்டு எடுக்கிறேன்னு சொல்றதுதான் இந்த
ஆ
கீழே வேற இந்த கண்டுகளை கெட்டு எடுக்கிறேன்னு சொல்லி எத்தனை தரம் இந்த புகையில கண்டை கெட்டு எடுத்துக்கிறீங்க?
மூன்று பேரும் நாலு பேரும் எடுப்போம்.
நாலு தரம் எடுக்கணும் மொத்தமா.
ஓ ஒருக்கா எடுத்து இப்போ இந்த ஒரு எட்டு நாள் ஆறு நாள் விட்டு
எத்தனை நாள் வரை கெட்டெடுக்க வலிக்கிடுவீங்க ஐயா?
எட்டு தலைப்பு பிடிச்சாலும் ஒரு ஆறு நாள் ஏழு நாள் எடுக்க வேணும். அந்த தலைப்பை முறிச்சு விட்டா இப்போ இந்த கட்டு வரத்துங்க.
ஒரு இந்த தலைப்பை முறிச்சா சைக்கிளால கட்டு, இந்த சைக்கிளை எடுத்துருக்கிறது தான் கட்டு எடுக்கிறேன்னு சொல்றது.
ஆறு நாள் ஏழு நாள்ல வரும் இந்த கட்டு. ஆ ஆ இதில் தான் கட்டு.
இந்த முறிச்சு முறிச்சு கிடக்குது என்ன? Right right right. ஆ இந்த கட்டு எடுக்கிற இந்த நோக்கம் என்ன? பெரும் பெரும்பாலும் என்ன நோக்கத்துக்காக அந்த கட்டுகளையும் அதையும் வளர விட்டா கூட இலை வரும் தானே.
அது கூட விட்டா பல கண்டு பழதா போடும். அது அதை முறிச்சா தான் இந்த இதுல பெருக்கும்.
ஆ இந்த இலை பெருக்கிறதுக்காக பக்கவாட்டுல வர கட்டுகளை எடுக்கிறது தான்.
ஆ ஆ அதோட கெட்ட விட்டா கீழே இலையெல்லாம் காஞ்சி கொண்டு வந்துடும்.
ஆ சரி சரி சரி, அதுக்காக எடுக்கணும்.
பழக்கம் காயம் பல பிரச்சனை இருக்கு.
இது என்ன ஐயா கொஞ்சம் கண்டுகளை அப்படியே வெட்டாம அப்படியே கிடக்குது?
இது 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 பூமரத்துக்கு விட்டுருக்கு.
இந்த கண்டு அப்படியே
இது வந்து பூமரத்து விதி எடுக்கிறதுக்கு விட்டுருக்கு.
விதை எடுக்கிறதுக்கு
ஓ
இந்த இலைகள் மாதிரி இந்த இலை பெருக்கு இல்லையே, என்ன காரணம்?
அது பூமரத்துக்கு மேல போகுதுல, சத்து முழுக்க மேல போகுதுல.
ஆ மேல போ.
இது உடைச்சு முறிச்சு விட்ட உடனே பேருந்து சத்து போ, அந்த சத்து கீழே தூக்கி போய் கொண்டு
இது இந்த வெள்ளையா பூத்திருக்கிற போயில க பூவா? அது
பூ. இது பூ பூ மற்ற அந்த காஞ்சிருக்கிற எல்லாம் விதை நீ எல்லாம் காய விட்டு வெட்டி கொண்டே காய விட்டு எடுக்கிறது.
ஒரு விதை ஒன்று இருக்கா உடைச்சு காட்டுங்க, என்ன மாதிரி போயில இந்த விதை இருக்குன்னு பார்ப்போம்.
தெரியுது.
ஆ right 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 right. இந்த கீரை கீரை கொட்டை மாதிரி இருக்கிற இதுதான் இது.
கடும் கீரை விதையை விட சின்ன.
கீரை இதை விட சின்ன இருக்கு என்ன இது?
ஆ
இதுலயே நான் நினைக்கிறேன் நூறு கண்டு வந்துடும்.
ஆ
இந்த இது நீங்களே கண்டு உற்பத்தி ஆக்குறதுக்காகவா இல்லாட்டி என்ன காரணத்துக்காக இது நீங்கள்?
இது நாங்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு தான் இப்ப இன்னொரு அளவு கொடுக்க போறோம். ஒரு மேடை போட்டு போடுற வியாபாரம் செய்யற அளவு கொடுக்க போறோம்.
ஆனா எங்குமே நான் இப்படி தடி கட்டி வடிவ இது செய்து நான்
இது இந்த வளர்த்து அப்படி என்ன இப்படி தடியட்டை இல்லைன்னு சொன்னா எல்லாம் விழுந்து ஓடும்.
விழுந்து போவேன் என்ன?
போன வரையும் இதை பார்த்து எத்தனை பேர் இப்படிதான் கட்டி விட்டா எத்தனை பேர் வந்து வீடியோ எடுத்து கொண்டு போனாங்க, இவ்வளவு வளர்ந்துருக்கு இந்த கண்ணு. ஒரு நாள் இப்படி வளர இல்லையா.
ஆ ரைட் ரைட் ரைட். வித்தியாசமா வளர்ந்துருக்கேன்,
இப்ப நார்மலா வளர்றேன்னா இந்த உயரத்தை தான் வளரும்.
வளருமே. நான் ரைட் ரைட்.
ஆ இது இந்த வளர்த்தியை பார்த்துட்டு எங்க நிற்கணும்.
நல்ல வளர்ச்சியான கண்டா இருக்கு, நல்ல இதா இருக்கு. உண்மையில ஒரு ஆச்சரியமான விடயம் தான். இந்த இந்த வயசு எத்தனை வயது ஐயா ஆகுது?
ஏன்னா அறுபத்தி ரெண்டு பேர்.
அறுபத்தி ரெண்டு வயதுலையும் தோட்டத்திலே நடு வெயில நின்று ஐயா பயங்கரமா கஷ்டப்பட்டு அதுக்குரிய எஃபெக்ட் எடுத்து அதுக்குரிய வருமானத்தையும் சரியாக பெறுறாரு. ஏனென்றால் அவர் இந்த தோட்டத்தை சரியான முறையில செய்கிற வழியா சம்பளாக்கள் இல்லை, பிள்ளைய மாதிரி தானே பார்க்கிறார். ஏதாவது சின்ன நோய் அறிகுறியிட்டாலும் அந்த நோய்க்குரிய மருந்துகள் அடிக்கிறார். நன்றி ஐயா, இந்த நேர்காணலில் ஈடுபட்டமைக்கு. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.